ஓய், எங்க இருக்க நீ? ஓ, இங்க இருக்கியா? ஓய்,
ஏய், இருக்க
என்ன மூஞ்சி சோகமா இருக்கு?
வெளியே போனேன், அப்புறமா சரி படத்துக்கு போலான்னு சொல்லிட்டு போனேன்.
சரி, ம், எந்த படத்துக்கு?
indian two போனேன்.
கூப்பிடவே இல்லை.
நான் உனக்கு கால் பண்ணேன், நீ எடுக்கல.
ம், அதுக்கு?
சரி ஒரு வேலை பிஸியா இருக்கேன்னு சொல்லிட்டு நான் போனேன்.
சரி.
தலைவலியே எனக்கு வந்துருச்சு. இன்னும் வந்து அப்செட் ஆயிட்டேன்.
ஏ, அது ஒரு மொக்க படம், எனக்கே தெரியும். சொல்லியிருந்தா நான் உன்னை போவேணான்னு சொல்லியிருப்பேன்.
நீ ஒரு டெக்ஸ்ட் பண்ணிருக்கலாமே.
நீ தான் காலே பண்றது இல்லையே, அப்ப எப்படி டெக்ஸ்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி சொல்றது? நான் பட்ட இன்பம் நீயும் படு, அவ்வளோதான்.
தலைவலிக்குது சாய் எனக்கு. இன்னும்
சரி வா, கீழே போய் உட்காந்து பேசுவோம். ஒரு காஃபி வச்சுட்டு பேசலாம் வா.
சரி வா போலாம்.
சரி சொல்லு, என்ன உன் சோக கதை? எதனால இது இவ்வளோ சோகம்?
கடுப்பா இருக்குன்னு indian two போனேன். தப்பான ஒரு சாய்ஸ்.
அது ஒரு மொக்க படம் தான், தெரியும் தான். சரி சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கல அந்த படத்துல?
படமே பிடிக்கல.
படமே பிடிக்கலன்னு சொல்ற அளவுக்கு இல்லை, பட் அவ்வளோ நல்லா இல்லைன்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு. சரி சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லு.
சி ஒரு மாச ஒரு டைரக்டர், மாசான ஒரு ஹீரோ, நம்ம போய் பார்க்கணுன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இவ்வளோ நாள் டிக்கெட் கிடைக்காம வெயிட் பண்ணி நம்ம போறோம்.
ம்,
அங்க போயிட்டு அவ்வளோ சொதப்பல். ஒரு ஒரு பிரம்மாண்டம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து சின்ன பிள்ளைத்தனமா எடுத்து வச்சு, இது சங்கரோட படம் மாதிரியே இல்ல.
யா, எனக்கும் அந்த ஃபீலிங் தான் வந்துச்சு. எனக்கு என்னன்னா, சங்கர் இல்லை, சங்கர் சார் இல்லை, அவரோட அசிஸ்டன்ஸ் கூட இப்படி எடுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு மொக்கையா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு.
ஆஹ் மெயினா indian ஒன்ல பார்த்தனா கமல் வந்து கொஞ்சம் தான் பேசியிருப்பாரு. ஆனா வந்து ஒரு ஒரு டயலாகும் வந்து நமக்கு மனசுல பதிஞ்சிருக்கும். ஆஸ் இன் அந்த ஃபியூ பிளேசஸுமே அவர் வந்து பெருசா கொடுத்துருப்பாரு. இதுல வந்து என்ன பண்றாரு, எது அவர் எங்க இருக்காருன்னே நம்ம வந்து தேட வேண்டியதா இருக்கு. பேசுறது வந்து வள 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 திரும்ப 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 திரும்ப, like it was easy to guess the dialogues.
Yeah, see, Indian one is always a classic. அதெல்லாம் வந்து அன்டச்டாக விட்டுருக்கணும். ஆனால் ஏன் indian two எடுத்தாங்கன்னே தெரியல. அண்ட் அதான் நான் சொன்ன மாதிரி தான், இந்த படத்துல கமல் வந்து அவர் ஒவ்வொரு சீனுக்குமே வந்து லெந்தியா பேசிட்டே இருக்கார். லைக் ஒவ்வொரு சீனுக்கும் அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது, அது எப்படி இருக்குன்னா, சி ஆஸ் அ சி நம்ம நீங்க போறீங்க, கொலை பண்றீங்க, அது அது எல்லாருக்கும் புரியுதுதான். அதை எக்ஸ்பிளைன் பண்றதெல்லாம் ரொம்ப,
அது ஈஸி கெஸ்ஸிங்கா இருக்கு. அதுவும் இல்லாம it was a lengthy shot, correct இல்ல?
ஆமா, எல்லா ஷார்ட்டுமே ரொம்ப லெந்தியா இருந்தது.
ஆஹ் அவ்வளோ இது பண்ணிருக்க வேண்டாம். அண்ட் இன்னும் கொஞ்சம் வந்து டெக்னிக்கல் வைஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்க camera cinematography was too good,
Hmm camera work is really good.
really good. அந்த ஃப்ரேம்ஸ் ஒன்று ஒன்றும். ஆனா நிறைய வந்து இந்த விஎஃப்எக்ஸ் நிறைய காமிச்சிருந்தாங்க அவங்க. ஓகேவா? ஆர்டிஃபிஷியலா வந்து ஒரு சீன்ல மேல இருந்து கீழே விழுவாரு, போர்டு மேல போய் அவர் விழுவாராம், பாம்பே சிம்மா வந்து தொங்கிட்டு இருப்பாராம் சப்போர்ட்டே இல்லாம. குப்பை மாதிரி இருந்துச்சு அந்த இதெல்லாம்.
ஏய், நீ அதுக்கே அப்படி சொல்ற.
ஆ
ஜீரோ கிராவிட்டியான ஒரு ஒரு ஷாட் இருக்கும் ஒரு வில்லனை சாவடிக்கிறதுக்கு.
ஓ my God, seriously.
எனக்கு வந்து அந்த ஜீரோ கிராவிட்டில இவர் ட்ரை பண்றாரு, he was there, அதெல்லாம் கூட ஓகே, மூவி அந்த ஃப்ரீடம் இருக்கு, எல்லாமே ஓகே.
ம்
ஆனா அங்க அவர் சலைவால இருந்து இவர் ஒரு இது எழுதுவார், வார்னிங் எழுதுவாரு, அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் போடுவாரு.
ஆ ஸ்டூபிடிட்டி it was. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க படத்துல? அவரை ஏன்டா ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒரு trending ஆன ஒரு மாசான people, how could you do some such?
Yeah, எனக்கு என்னன்னா வந்து see being a Kamal fan, Aandavar fan, விக்ரம்க்கு அப்புறம் ஒரு செம்ம படமா தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்.
Ah see, ஆண்டவர் வந்து அது ஒரு அவர் அப்படியே அந்த ஒரு இது கிரியேட் பண்ணிட்டாரு. He is அவர் அப்படின்னாக்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து அது இல்லைன்னு உடனே பெரிய டிசப்பாயின்மெண்ட்.
எனக்கு முக்கியமா ஒரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, ஜென்ரலா நீங்க கமல் படம் வெதர் அது ஹிட் ஆகுதோ ஃபிளாப் ஆகுதோ இல்லை டிசாஸ்டர் ஆகுதோ, எந்த படமே வந்து டெலீட் பண்ற மாதிரி இருக்காது.
ம்
என்ன கேட்டா இந்த படம் டெலீட் பண்ணிடலாம், அவரோட கரியர்ல இருந்து இந்த படம் ரிமூவ் பண்ணிடலாம்.
இருக்காது. பெட்டர். ஆமா, பெட்டர். அது வந்து அவருக்கு
ஏன்னா எல்லா ஷார்ட்ஸும் லெந்தியா வச்சிருக்காங்க. இது எப்படின்னா நாங்க ஒரு மூணு மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துட்டோம், நீங்க பாருங்கன்ற மாதிரி அப்படிதான் இருக்கு.
பாருங்க. ஆமா, இதுல ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா அவரோட indian த்ரீக்கான ஒரு க்ளூ கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த climax part, it was too good, நல்லா இருந்துச்சு.
Yeah, அந்த lead was good.
காஜல் வந்தது, அதுக்கப்புறம் இவரோட அந்த இது. ஸோ அகெயின் வந்து இது ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணிருக்காங்க இது வந்து. ஆனா indian டூவை கட் பண்ணிட்டு indian த்ரீயை வந்து டேரக்டா கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
எனக்கு என்னன்னா வந்து indian டூ பொறுத்த வரைக்கும் இது இதுல வந்து ஒரு நல்ல பாயிண்ட் நான் பாக்குறது என்னன்னா, சித்தார்த்துக்கு வந்து நல்ல ரோல், சித்தார்த்தாக்கும் சித்தார்த் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நல்ல ரோல் இருந்தது.
ஏ சூப்பரா பண்ணியிருந்தாரு சித்தார்த் வந்து. ஆமா, பிரியா பவானி சங்கர் இல்ல, ஆமா, சி பிரியாவாகட்டும் சித்தார்த் ஆகட்டும் ஜெகன் ஆகட்டும், ஜெகன்லாம் வந்து ஓப்பன்ல இருந்து எண்ட் வரைக்குமே சூப்பரா பண்ணிருக்காங்க.
ஸோ மோர்லி அவர் மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு கமலை கம்மியாக கூட காட்டிட்டு இருக்கலாம். லைக் மோர் லைக் விக்ரம், ஜெகன் ஆகட்டும், ரிஷிகாந்த் ஃபுல் ரோல் கிடைச்சிச்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுத்திருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு அயனுக்கு அப்புறம் இதுதான் செம்ம ரோல், சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஆமா, சூப்பரா பண்ணிருக்காங்கல்ல. அவங்களோட அப்பியரன்ஸ் ஆகட்டும், அவங்களோட கேரக்டர் வைஸ் சித்தார்த் வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சித்தார்த்தோடது அந்த எப்படி சொல்றது, அவங்க ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு இதுலயும் வந்து அந்த ஒரு சின்ன சின்ன இடத்துலயும் வாவ் ஃபேக்டர் கிரியேட் பண்ணியிருந்தாங்க சித்தார்த்.
ஆக்டிங் வைஸும் சரி, சித்தார்த்து கிடைச்ச ரோல் வைஸும் சரி, பக்காவா இருந்தது. அதை வந்து மோர் ஃபோக்கஸ்டா அவங்க மேலே ரன் பண்ணி இவரை கமலை கொஞ்சமா காட்டியிருப்பாங்க.
அதே மாதிரிதான் பிரியா பவானி சங்கர் கல்கி மாதிரி பண்ணியிருந்தா கூட இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். கல்கில அவரு பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வருவார்.
இன்ஃபேக்ட்
ஆனா எவ்வளவு சூப்பரா இருக்கும்ல இதுல.
இதுதான் I think நான் ஒரு பைட் கொடுக்கும்போது கூட சொல்லியிருந்தேன், எனக்கு கமல் கல்கில அந்த ten minute ten minutes is more இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு இந்த படத்துல ஃபுல்லா வரதை விட.
ம் ம்
நீங்க நோட்டீஸ் பண்ணனா நான் ஒரு இன்டர்வெல்ல நினைக்கிறேன். இன்டர்வெல்ல நாங்களே வந்து பாப்கார்ன் வாங்கி லேட் ஆயிடுச்சு சார், லேட்டாக உள்ள வரோம். ஆனா அதுக்கப்புறமும் பீப்புள் வந்து ரொம்ப லேட்டா உள்ள வராங்க. ஏன்னா நோபடி வாஸ் இன்ட்ரெஸ்டட். எல்லாரும் ரிலக்டா இருக்கா ரிலக்டண்டா இருக்காங்க.
It was dragging. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஐயோ முடிங்களேன் ப்ளீஸ், தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. Literally people who walked out had a headache. அப்படிதான் இருந்தது.
Three hours is a very long time. இது டூ அண்ட் ஹாஃபே போதும்.
ஆ போதும்.
டூ அண்ட் ஹாஃப்கே டூ டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸே போதும். தான் நான் எனக்கு அதை தான் தோணுச்சு ஒரு டைம் படம் பார்க்கும்போது. சித்தார்த்தன் அவங்க டீமை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி கமலை ரொம்ப கட் டவுன் பண்ணியிருந்தா ஷார்ட்டாக படம் முடிஞ்சிருக்கும். அடுத்த படத்துக்கு நீங்க லீடுன்னு சொல்லும் போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும்.
ம் இல்ல சாய், இது வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, சித்தார்த் பவானி சங்கர் அண்ட் டீம் வந்துட்டு சூப்பர்வா பண்ணியிருப்பாங்க.
யா, ஆக்டிங் வைஸ் சூப்பராக இருந்துச்சு.
அந்த ஒரு இது கூட வந்து கமல் சார் கிட்ட இருந்து வரல அப்படிங்கிறது தான் வந்துட்டு இங்க.
ஏய், ஆக்டிங்னு சொல்ல முடியாது, பட் அவர்கிட்ட கொடுத்த ரோலே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
See, acting wise I am not commenting. இல்ல அதுதான் சொல்றேன், அவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஆகட்டும், அந்த டைலாக்ல இருந்து எல்லாமே வந்து லைக் நீ வந்து ஒரு படமா நீ பார்க்கும்போது அவங்களுக்கு இருந்த அந்த ஒரு ஃபேக்டர் வந்து இவர்கிட்ட இல்லைங்கிறது தான் நான் சொல்றேன்.
ஆனா it was a very decent start. Start ஆன உடனே அந்த அந்த ஒரு டீச்சர் வந்து மா மாடியில இருந்து குதிச்சது அதெல்லாம் நல்லா இருந்தது
அந்த பிரை நிறைய விஷயம் வந்து பொலிட்டிக்கலி இதுல உள்ள ஸ்ட்ராங்கா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டு ஸ்டார்ட் வித் அந்த பிரைபிங் ஆகட்டும், இல்ல வந்துட்டு நிறைய நடக்கிற விஷயத்த வந்து அவங்க ப்ராக்டிக்கலா வந்துட்டு இதுல கொண்டு வந்திருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. பட் அதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்கு, லைக் அது வந்து அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் சேஞ்ச் ஆனது, அதுவும் அதுல எனக்கு டிஃப்ரென்ஸா தெரிஞ்சிச்சு.
Maybe see it is his way of conveying the politics. Let's not get into that, ஓகேவா?
Yeah yeah yeah
Because அவர் வந்தாருனாக்கா சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம எல்லாருமே இருக்கோம், ஓகேவா?
yeah definitely.
சோ அது வந்து டெஃபினட்டா it is good இதுல இருந்து அவர் கன்வே பண்ணியிருக்காருன்றது. ஆனா நடக்கிற நிறைய விஷயத்த ரொம்ப ரியலிஸ்டிக்கா சொல்லியிருக்காங்க. See, இப்ப நீ வந்து ஒரு காலேஜுக்கு ஒரு ஸ்கூல்ல முடிக்கும் போதே ஒரு பேரண்ட்டுக்குள்ளார வந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். Being a parent I would say ஒரு பேனிக் சுச்சுவேஷன் நிறைய வருது. ஏன்னா எவ்வளோ காசு கொடுக்க போறோம், let it be engineering, let it be arts, whatsoever, காசு கொடுக்கணும்.
Yeah yeah
அது அது தாண்டி நீ வ
ஓவராலா இந்த படத்துல வந்து சி இந்த படமே கரப்ஷன் பேஸ் பண்ணி பிரைப் பத்தி லஞ்சம் பத்தி தான் பேச போறோம்னு தெரியுது.
ம்
பட் எனக்கு ஒரு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டா இருக்கிறதுனா, எப்பவுமே சங்கர் சார் படத்துலயும் சரி கமல் சார் படத்துலயும் சரி வந்து ஒரு எங்கேயாவது ஒரு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஆனா இந்த படத்துல எப்படின்னா, ஓகே நான் ஒரு கரப்ஷன் படம் பார்க்க தான் போறேன், ஃபுல்லா அதுதான் இருந்துச்சு. எங்கேயுமே வந்து சரி ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டோ ஒரு ஷாக்கிங் எலிமெண்ட்டோ இல்லை. அண்ட் ரொம்ப கிளீஷேவா தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, யார் வந்து அந்த பார்க்கிங் டாக்ஸ் யூடியூப் சேனலை வச்சு ரன் பண்றாங்களோ அவங்க அவங்களோட எல்லாருமே அவங்களோட ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே கரப்டடா தான் இருக்காங்க.
ம்
ஒருத்தனாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா அகைன்ஸ்டா இருந்திருக்கலாம். பட் எல்லாருமே வந்து தப்பானவங்க தான்ற மாதிரி தான் காட்டியிருக்காங்க.
இல்ல அதுல எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ரொம்ப ப்ராக்டிக்கலா சொல்லியிருந்தாங்க. இப்ப நீ வந்து கரப்ஷன் இல்லாத ஒரு ஃபேமிலி, பிரைப் வாங்காத, let it be in any way, ஓகேவா? நீ ஒரு சின்னதா ஒரு கடைக்கு போற, ஒரு ஹோட்டலுக்கு போறனாலும் அவனுக்கு டிப் கொடுக்குறேன்னா அங்க அது கரப்ஷன் தான். That is a bribe.
Bribery.
So wherever we go, whatever we do, அது வந்து அந்த இடத்துல பிரைபுங்கிறது சின்னதா இருக்கு. அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அது வந்து தப்பு இல்லையே.
ஏ தப்புன்னு சொல்லல நான். எனக்கு என்னன்னா வந்து எல்லா, சி, நீங்க நாலு பேர் தான் சேனல் ஓபன் பண்ணிருக்கீங்க. உங்க நாலு பேருக்குள்ளயுமே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு எல்லாருக்குமே. See, end of the day அது சித்தார்த் ஆகட்டும், பிரியா பவானி ஆகட்டும், ஜெகன் ஆகட்டும், ரிஷி ஆகட்டும், எல்லாரோடக்கும் வந்து எல்லாரோட எல்லா சினாரியோஸ்லுமே பார்த்தீங்கன்னா பிரைப் எடுத்திருக்காங்க. அது ரொம்ப கொஞ்சம் மாத்தி சொ- கொஞ்சம் யூனிக்கா சொல்லியிருக்கலாமோ. ஒருத்தர் என்னன்னா இங்க ரொம்ப கிளீஷேவா இருந்தது வந்து சித்தார்த் அப்பா வந்து கரெக்டா அந்த ஃப்ரேம் கிட்ட தான் இருப்பாரு.
அது வந்து கரெக்டா அந்த கெஸ்ஸிங்ல வந்துருச்சு. சமுத்திரக்கனியோடது வந்து கெஸ்ஸிங்ல இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து, ஏன்னா மத்த மூணு பேரையும் வந்து நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்கன்றப்போ it was very obvious that he is also gonna get arrested.
ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சிச்சு எனக்கு. அவர் கண்டிப்பா main கல்பிரிட்டா தான் இருந்திருப்பாரு.
Ah சோ இருந்திருப்பாரு. என்ன ஒரு அங்க ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த பொண்ணு ஸ்டார்டிங்ல இறந்து போறாள் டீச்சரா.
ஆ
சோ அதுல வந்து சமுத்திரக்கனி இருக்காருங்கிறது ஒரு சின்ன ட்விஸ்டா இருந்துச்சு. அதுதான் நான் ஒரு ட்விஸ்ட் ஃபேக்டரா பார்த்தேன்.
ட்விஸ்ட், ஓகே, அது ட்விஸ்டா இருந்திருக்கலாம். பட் எனக்கு அது வந்து கெஸிங் ஃபேக்டராகவே இருந்துச்சுன்னா நீ வந்து இவங்க எல்லாரும் மனோபாலாலாம் நீங்க வந்து வில்லனா காட்டுறீங்க.
ஓகே.
அவரே வந்து ஒரு கிளீஷ ஒரு கிளீஷியான பர்சன் போது ஆப்வியஸ்லி சமுத்திரக்கனியை வந்து அவர் கண்டிப்பா வில்லனா தான் இருப்பாரு.
ம் ம் Okay.
அது குவைட் கெஸிங்காகவே இருந்துச்சு. And moreover, see, three hours உட்கார்ந்து பார்க்குற படமான்னு கேட்டால் டெஃபினெட்லி நோ.
இல்ல, அது வந்து வேஸ்ட் ஆஃப் மணின்னு தான் நான் சொல்லுவேன்.
அது கட் டவுன் பண்ணியிருந்திருக்கலாம்.
வெரி ஆனஸ்ட் ஒப்பீனியன். நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணேன். நான் வந்து ஒரு அப்செட்டான ஒரு சுச்சுவேஷன்ல யார் இந்த படத்துக்கு போனாலுமே ஐயோ எதுக்குடா போனோம், இன்னும் கடுப்பாயிட்டு தான் நம்ம. ஏன்னா நான் வந்து நான் போன மைண்ட் செட் பார்த்தேன்னா, சரி நம்மளே நிறைய விஷயத்துல அப்செட்டா இருக்கும், நம்ம இதுல போயிட்டு கொஞ்சம் டைவர்ட் ஆயிடலாம், I get டைவர்டட்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பீப்புள். Let it be ஆண்டவர் கமல்ஹாசன் சார் இல்ல சங்கர் சார் எடுத்துக்கோ, ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, நான் அதனாலதான் நான் போனேன். போயிட்டு இது இப்படின்னு உடனே எனக்கு நிஜமா ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நம்ம பாதியில எழுந்து வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு அதுக்கு போனோம். சரி, அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல மேபி அவங்க ஏதாவது புதுசா வச்சிருக்கலாமோ.
பெட்டரா பண்ணியிருப்பாங்க.
செகண்ட் ஹாஃப் இன்னும் டிசப்பாயிண்டிங்கா தான் இருந்தது.
யா, செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் there is no story at all. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே கூட இந்த indian டூக்கு வந்து ஒரு வீக் ஃபுல்லாக பிளான் பண்ணி கரெக்டாக ஃப்ரைடே இங்கேருந்து நான் நான் இருக்கிற ஏரியாலேருந்து மரியன் மாலுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம்.
ம்
பார்த்துட்டு வந்து ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கொஞ்சமாவது கெஸ்ஸிங்காக இருக்கும்னு பார்த்தா ரொம்ப கிளீஷேவா, ரொம்ப க்ளீன், இதுதான் படம்ன்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஒரு ஜர்க் இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இல்லை.
ம்
ஏதாவது குட் திங்ஸ் நான் பார்த்தது வந்து சித்தார்த்தோடது. And starting was nice, starting was nice, starting நல்லா இருந்தது.
Siddharth and team. ம்
எனக்கு ரொம்ப I was not என்னால் ஒத்துக்கவே முடியாத சீன் எதனா இருக்குன்னா அந்த ஜீரோ கிராவிட்டி சீன்.
ஓகே, என்னால ஒத்துக்கவே முடியாத சீனுனாக்க zero gravity I would accept. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இதுலயும் வந்து அந்த டயலாக சொல்லி சொல்லி கொல்றது, it was அப்பா ரொம்ப அது ஒரு கிரிஞ்சா இருந்துச்சு.
எக்ஸ்பிளைன் பண்றது, லாங் எக்ஸ்பிளனேஷன்ஸ் அதெல்லாம்
அது இன்னொன்னு வந்து அந்த
கிரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, பட் it's more of என்ன சொல்றது, அது ஏன் அது அதுல அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, அவர் அவர் கொலை பண்றவங்க யாரும் முன்னாடி பேடுன்னு நமக்கு சொல்லவே இல்லை.
ம் சொல்லவே இல்லை. ஆ
அவர் சாவடிக்கிறதுக்கு அப்புறம் தான் இவர் பேடான பர்சன், இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு அவரே மேனுவலா எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இருந்துச்சு.
இன்னொன்னு அந்த டூ சைக்கிள், அந்த வெறும் what we call அந்த two track, அந்த குட்டி இந்த ரோலர் இது மாதிரி வச்சு, ஐயோ எப்பா எனக்கு seriously man we are all in எந்த ஒரு இதுல இருக்கோம் நம்ம.
Two track machine, ஆ ரோலர் லாஸ்ட்ல அந்த எலக்ட்ரானிக் கியர்.
இப்போ போயிட்டு நீங்க அதை இவ்ளோ லாங்கா காமிச்சு
எனக்கு ஓகே, எனக்கு வந்து அவர் வந்து ஓகே, அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி தான், ரொம்ப ரொம்ப மிலிட்ரி பர்சன் தான், ஃப்ரீடம் ஃப்ரீடம் ஃபைட்டர் தான், ஆல் குட்.
ம் ம்
ஆனா அவர் இந்த அந்த டிவைஸை கொஞ்ச நேரம் ஹேண்டில் பண்ண மாதிரி காட்டல, அவர் ஸ்ட்ரகிளே பண்ணல, ரொம்ப எக்ஸ்பர்ட் மாதிரி பண்றாரு.
அதுதான் எக்ஸ்பர்ட் மாதிரி. அது ஒரு குழந்தை கிட்ட இருந்து எடுத்துட்டு போறாரு.
அதுவும் ரொம்ப நேரம்,
Almost half an hour to forty minutes ah almost
twenty minutes மேல இருக்கும் அந்த சீன். எங்க அங்க இருந்து ரயில்வேஸ்க்கு போயிட்டு ரோடு ஃபுல்லா டிராவல் பண்ணி ரயில்வே போயிட்டு
travel பண்றாரு. மெட்ரோல எல்லாம் வந்து எடுக்கிறது this is all stupidity.
metro போயிட்டு மெட்ரோல இருந்து பேக்.
ஏன்னா மெட்ரோல எல்லாம் வந்து உங்களுக்கு அலோவே பண்ண மாட்டாங்க. சி கொஞ்சம் வந்து நீங்க வந்து ப்ராக்டிக்கலா யோசிச்சிருக்கலாம், அந்த இடத்துல நாலேஜபிளா இருந்திருக்கலாம் நிறைய விஷயம்.
இல்ல மெட்ரோக்குள்ள நீ எடுத்துட்டு போறது மேட்டர் இல்ல, பட் you like அது ரொம்ப கம்ஃபர்டபுளா பண்றாரோ, கொஞ்சம் கூட ஸ்ட்ரகிள் ஆகலையோ.
ஹா சி அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனா இருந்தாலுமே when the landscape changes அங்க வந்து உனக்கு ஒரு பேலன்ஸ் மிஸ் ஆகும்.
மிஸ் ஆகும்.
இது வந்து பேலன்ஸும் மிஸ் ஆகல. நீங்க போறீங்க டிஃபால்ட்டா வந்து அதுவும் சரி கொஞ்ச நேரம் விட்டுருந்தா பரவாயில்ல. இது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் எதுக்கு அந்த ஒரு சீன் வந்து கொண்டு ஃபோர்ஸ்ஃபுல்லா உள்ள வச்ச மாதிரி இருந்தது.
எனக்கு அதை விட இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து அங்க நின்று அந்த வெஹிக்கிள், அந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் எடுத்துக்கிறாரு, மெட்ரோக்குள்ள போறாரு, எல்லாமே ஓகே.
ஆ ம் ம்
உள்ள ஒரு இடத்துல வந்து அவர் ஷர்ட்லெஸ்ஸா ஃபைட் பண்ணுவாரு.
ம்
அப்போ அவர் இறங்கும் போது அந்த மிஷின் கீழே ரோலே கீழே விழுந்துரும், டேமேஜ் ஆன மாதிரி காட்டியிருப்பாங்க.
ஹா ஹா ஹா
ஆனா படம் முடிச்சு மறுபடியும் அந்த சீன் முடிச்ச உடனே பார்த்தா அந்த ரோல் எடுத்து மறுபடியும்
அந்த ரோலர் மறுபடியும் போவாரு. ஐயோ அப்படின்னா அந்த ரோலர் வந்து ரொம்ப அது வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா உள்ள ஃபிட் பண்ண மாதிரி இருந்தது.
அந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் வந்து ரொம்ப ஆக்வர்டா, ரொம்ப அன்ரியலிஸ்டிக்கா இருந்துச்சு.
சோ அது ஃபிட் பண்ண
ஏன்னா இது ஏன் நான் இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன்னா, கமலன்ற ஒருத்தர் வந்து டு the point ப்ரெசைஸா பாக்குறாள். அவர் படத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கு, அதை அவர் எப்படி நோட்டீஸ் பண்ணாம விட்டாருன்னே தெரியல.
சி
நீங்க நான் இப்பவும் சொல்றேன், லைக் நீங்க கமல் கிட்ட ஒரு படம், அவரெல்லாம் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அவரோட மாஸ்டர் பீஸ் எடுத்திருக்காரு. நீங்க let's say Hey Ram எடுத்தாலும் விருமாண்டி பாத்தீங்கன்னா மாஸ்டர் ஆள வந்தாலும் மாஸ்டர் பீசஸ் எல்லாமே அவர் இவ்வளவு பெர்ஃபெக்ட்.
ஹேராம் எடுத்தாலும் ஆஹா ஆளவந்தான்
நீங்க ஹேராமோட
indian ஒன்னே எடுத்துக்கோ, நம்ம அவ்வளோ எல்லாம் போவேன், மத்த படம் எல்லாத்தையுமே விட்டுறேன். indian ஒன் எடுத்துக்கோ, ஏன் இப்போ வரைக்கும் வந்து அது பேசுற ஒரு படமா தான் இருக்கு. இது I don't know if because it has been almost two to three generation after Indian one.
still a classic, almost twenty five years ஆயிடுச்சு.
Yeah see so two minimum two to three generation இருப்பாங்க. ஸோ இப்பவும் வந்து indian ஒன் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாவ், ஒரு கிளாஸியான ஒரு மூவி. ஆஸ் இன் நீ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது indian ஒன் இன்னும் வந்து அது ஒரு கிளாசிக்கான ஒரு மூவியா தான் இருக்குமே தவிர
Yeah, that's an evergreen classic. அது And Moreover அதோட சாங் பிட்ஸ் பார்த்தீங்க, இப்போ கூட எங்கேயாவது இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்ல ஷார்ட்ஸ்ல வந்தா அது வந்து நம்ம ஃபுல்லா கேட்போம்.
I don't know. ஆமா
ஜஸ்ட் மூவ் ஸ்வைப் பண்ண மாட்டோம். Because the music அந்த ஃபீல் எல்லாம்
ஆமா சோ இதுல வந்து எனக்கு அந்த தாத்தா வராரு வராரு அந்த ஒரு சாங் ஓகே, அது to listen to listen not to watch, ஓகேவா?
எனக்கு ஓகே, அது மட்டும்தான் okay.
அண்ட் இப்ப indian டூ வந்து நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நீ பாக்குறேன்னா யாரு உட்காந்து பாப்பானே எனக்கு தெரியல.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா அடுத்த பத்து நாளே பார்க்க மாட்டேங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு கூட இருக்குமான்னு தெரியல.
I think nobody nobody will see.
So seriously I don't know. I would give out of ten I would give two point five to three. How much நீ எவ்வளவு கொடுப்ப?
Wow. நான் out of ten probably hardly four or five because of கமல்ன்ற அவர் இருக்கிறதுனால, சங்கர்ன்றதுனால தான். சி, இந்த கிராண்டர் வாஸ் there. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் கேலண்டர் சாங்கே வந்து I thought like அந்த கேலண்டர் ஷாட்ல வந்து கமல் அங்க ஏதாவது பண்ண போறாருன்னு பார்த்தா it's a full song, அது நார்மல் சாங், அது அங்க ஒண்ணுமே இல்லை.
சாங் ஆமா ஒண்ணுமே இல்ல அந்த சாங். இன்னொன்னு வந்து ஒரு கிளாமர் சாங் ஒண்ணு வரும்.
அதுதான் calendar song, the first song.
Okay, that is the song. Okay, so அந்த second song also it was similar way. எதுக்கு அந்த எது- எதுக்கு சம்மந்தமே இல்லாம இந்த சாங்?
எனக்கு அந்த என்டையர் படத்துல தாத்தா வர்றாரு தவிர எந்த பாட்டும் இல்லாம இருந்திருக்கலாம்.
ஆ better.
It's it will be time saving.
எனக்கு வந்து அந்த ஒரு சாங் மட்டும் தான் மைண்ட்லயும் ஃபிக்ஸ் ஆச்சு, வேற எதுவுமே ஃபிக்ஸ் ஆகல.
ஏன்னா அது அது வரும்போது நம்ம எல்லாரும் என்ன நினைச்சோம், இன்னும் indian டூல எப்படி ஒரு சாங், ஆனா படத்துல போய் பார்க்கும்போது இந்த வந்து ஒரு சாங் தான் ஆப்டா இருக்கு, அட்லீஸ்ட் இது இதாவது இருக்கே இந்த படத்துலன்ற மாதிரி இருந்துச்சு.
உம் இதுக்குதானா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். indian த்ரீ அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு ஆஹ், அந்த ஒன் மாதிரி ஏதாவது இருக்குமா? அட்லீஸ்ட் ஒன்னோட ஒரு செவன்டி பர்சன்டாவது டச் பண்ண முடியுமான்னு எனக்கு த்ரீல தெரியல.
See, end of the day அவங்க லாஸ்ட் ஃபைவ் டென் மினிட்ஸ்ல காட்டினது வந்து it's was very interesting. ஏதோ சூப்பர், இதுதான் ஆக்ஷன் சங்கர் படம் போலன்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமா, சூப்பரா இருக்கும். ம்
இது எனக்கு ஒரு அன்வான்ட் ஃபுட்டேஜ் எடுத்துட்டோம் பாருங்கன்னு கொடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு, காட்டின மாதிரி தான் இருந்தது.
ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து பீப்புள் கிட்ட கொண்டு போய் பார்க்க சொன்ன மாதிரி இருந்தது. so
I think இது ஒரு டூ ஹவர்ஸ் படமா இருந்தா கூட நம்ம இவ்வளோ பேச தேவையில்லை. இன்ஃபேக்ட் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ், ரிவ்யூவர்ஸ் வந்து எல்லாரும் வந்து அவங்கள டிசப்பாயின்மெண்ட் சொல்லிட்டாங்க, பேஷ் பண்ணிட்டாங்க.
ம்
நம்ம கூட என்ன பண்றோம்னா நம்மளோட டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்ல ட்ரை பண்றோம்.
சொல்றோமே தவிர, ஆமா.
Because ஏன்னா நம்ம அவங்கள அங்க வச்சு பாக்குறோம்,
See, we are not criticizing. We are not criticizing, ஓகேவா? We want to tell our opinion. இது வந்து ஒரு நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது தான், being a friends we have to discuss and let others know how we feel, ஓகேவா?
நம்மளோட டேக் என்னன்னு தெரியணும். ஏ
நம்ம வந்து இது ஒரு ரிவ்யூவா போட்டோம்னா நல்லாவே இருக்காது, because we are not a reviewers in first of all. அவங்க பண்ணதுல ஒரு seventy eighty percent fifty percent கூட நம்மளால வந்து பண்ண முடியுமா நமக்கு தெரியாது.
சரி, நம்ம ரிவ்யூவே பண்ணல. நமக்கு என்னன்னா வந்து ஒரு கைண்ட் ஆஃப் டிசப்பாயின்மெண்ட். ஜென்ரலா கமல் படம் வந்து நான் எப்பவுமே வந்து யாருக்கா இருந்தாலும் சொல்லுவேன் போய் பாருங்கன்னு சொல்லுவேன். பட் இந்த படம் என்னால் ரெக்கமெண்ட் பண்ண முடியல.
ஆமா சாய், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபர்ஸ்டே சொல்லி இருக்கலாம், நான் போகாம இருந்திருப்பேன் கொஞ்சம்.
சி, அதுதான் அதை சொல்றேன். End of the day it's because of கமல்ன்றதுனால அவருக்காகவே பார்க்கலாம், நோ மேட்டர் what, எப்படி இருந்தாலும் சரி அந்த மூணு மணி நேரம் உட்காடுறான்னு. பட் அந்த த்ரீ ஹவர்ஸ் ஆஃப் டைம் கூட எப்படி ஆயிடுச்சுன்னா, ஓகே நான் அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி வந்து பார்த்ததுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்தது.
ஆ சி எனக்கும் எப்படி இருந்ததுன்னா ஓகே அதுதான் உள்ள போயிட்டோம், சரி ஓகே கேரி பண்ணுவோம்.
ஆமா, it's very Dragging.
Aha.
நான் தான் நான் சொன்ன மாதிரி தான், அந்த இன்டர்வல் அப்போ நாங்களே லேட்டாக பாப்கார்ன்லாம் வாங்கி உள்ள வர வந்தா எங்களுக்கு அப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம்லாம் உள்ள வராங்க.
ம்
பீப்புள் வேர் ஆல்வேஸ் அவ்வளோ லேட்டாக வராங்க.
ஏன்னா அது இதே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுவா இருந்திருந்தா they would be inside at least two minutes before அந்த இன்டர்வல் க்ளோசிங்.
இந்த என்டையர் படத்துல நோட்டீஸ் பண்ணி, நீ நல்லா நோட்டீஸ் பண்ணா, கமல் அந்த டைட்டில் கார்டு தவிர யாருமே கிளாப் பண்ணல, அப்ளாஸே கிடையாது. உட்கார்ந்துருக்காங்க, முடிச்சா நான் போயிடுறேன்.
ஏய், இன்னைக்கு என்ன தேர்ட் டேவோ ஃபோர்த் டேவோ இன்னைக்கு ஒரு மூவி ரிலீஸ் ஆயிட்டு.
ஃபோர்த் டே நினைக்கிறேன்.
யா, ஸோ நான் இங்க ஒரு தேட்டர்ல போய் பார்க்குறேன், there was no claps. You wouldn't believe the ஒரு நீ ஒரு சின்னதா ஒரு ஸ்லிப்பர் கழட்டுறனா கூட that sound will be heard. அப்படி இருக்காது அவரோட படம், அப்படி இருக்கு இருந்ததே கிடையாது.
இருக்கவே இருக்காது. அதுதான் சரி, அந்த அந்த டைட்டில் கார்டுல வந்த ஒரே ஒரு கிளாப்பிங் தான், அது மட்டும் கத்துனாங்க. அதுக்கப்புறம் there's nothing actually, ஒண்ணுமே இல்லை.
ஆனா நீ ஃபர்ஸ்ட் டேவே போனல?
ஏன் ஃபர்ஸ்ட் டே நான் இங்கிருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போய் ப்ராப்பர் நான் ஒரு evening show, evening to night ஷோக்குள்ள போய் பார்த்துட்டோம்.
ஹா
மழை பெஞ்சது அன்னைக்கு வேற.
ம் பட் ஃபர்ஸ்ட் டேவே வந்துட்டு கிளாப்ஸ் இல்லைங்கிறது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்.
ஆனா பீப்புள் வாஸ் லைக், நான் ஓப்பனாக சொல்லணும்னா பீப்புள் வாஸ் ஷாக்ட். இப்படிலாம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல.
Seriously, yeah, like
நல்லா இல்லைனா கூட பரவாயில்ல, ஓகேவா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. இது ஓகே ஓகேக்கு பிலோ பாரா தான் இருக்கு.
see, that's what as said, நம்மளோட நம்மளே வந்து ரேட்டிங் இவ்வளோதான் கொடுக்குறோன்றப்போ அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் எப்படி வந்து இது ரெ- இவங்க ரெண்டு பேர் கமிட் பண்ணுனாங்கன்றதுதான் ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கு.
See, there's lot of challenges and problems இந்த படத்துல. லைக் எடுக்கும் போதே ஒரு த்ரீ இயர்ஸ் எடுக்கிறாங்க, four years எடுக்கிறாங்க, நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
ம் yeah and there were two people who were not like three pe நாலு நாலு பேர் வந்து உயிரோடயே இல்லை இப்போ.
Out of all, ஆனா நாலு பேர், நாலு பேர் இல்லை. வெதர் it's Vivek sir ஆகட்டும், we miss him, Manobala sir,
ஆமா, Manobala sir and I forgot the name, serial artist, yeah, Marimuthu sir.
Marimuthu Marimuthu இல்லை, நான் நிறைய பேர் miss பண்றோம் ஆக்சுவலி.
So
யா சி,
அவங்களெல்லாம் இந்த மூவில பார்த்தது ஒரு நல்ல விஷயமா. அந்த ஸ்கிரீன்ல வந்து அவங்களோட லாஸ்ட் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ஒரு மாதிரி டச்சிங்கா இருந்தது.
ஏ எனக்கு Vivek and Manobala means precisely வந்து ரொம்ப பிடிக்கும்.
and எனக்கு எனக்குமே அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி எனக்கு மாரிமுத்து சார் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும். Is such a gem ஆக்சுவலா.
அவர் ரொம்ப அந்த சீரியல்ல
அண்ட் இன்னொரு <laughs> ஆமா, சோ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தாக்க, அதான் இவங்க வந்து ஏன் வந்து அந்த ஏஐ பண்ணியிருப்பாங்க, ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
அந்த இலையன்ற டைலாக்லேயே ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார். ம்
அந்த ஒரு டெக்னிக் நல்லா இருந்தது.
யா நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த six pack is quite obvious, அது ரொம்ப தெரியுது அது ரியலா இல்லைன்னு.
ஆமா, See, அது அது வந்து கர்மா இல்லடா வர்மா. ஐயோ ஐயோ, என்னடா பேசுறீங்க, அப்படிதான் இருந்தது.
ஆ
சோ அவரு பாக்குறாரு, பார்த்த உடனே வந்து அங்கேருந்து சிக்ஸ் பேக் இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு போய் காமிச்சா கூட டூ கே கிட்ஸ் எல்லாம் சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
இதுல நீ நோட்டீஸ் பண்ணனா அந்த indian ஒன்ல பார்த்தேன்னா அவர் பண்றது எல்லாமே வந்து ரொம்ப ரியலா இருக்கு. அவர் அந்த வர்ம கலன் பண்ணுவாரு, அது பெர்ஃபெக்டா இருக்கும். இதுல வந்து இந்த ஹார்ஸ் மாதிரி போறது, அதே மாதிரி வந்து ஒருத்தர் பாட்டு பாடிட்டே இருக்கிறது, ஃபீமேல் மாதிரி மாறுறதெல்லாம் வந்து உண்மையில அப்படி இருந்தா கூட it's very new to people, யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமா, ஹா ஹா யா,
அப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு தெரியல.
ஆஹ் இருக்கான்னு தெரியல.
பட் அப்படி இருந்தா இருந்தா கூட அது ரொம்ப கொ- அது மாதிரி இருந்தா படத்துல வச்சு- வைக்காமலே இருந்திருக்கலாம்.
அகைன் ஏன்னா தெரிஞ்ச ஒரு விஷயம்னா ஓகே, பட் இது இருந்தாலுமே இது ஒரு மாதிரி சிரிப்பு தான் வந்துச்சு அந்த இடத்துல. அது ரியலிஸ்டிக்கா இருக்குமா அப்படின்னு நம்மளால யோசிக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு இதுக்கு ஸ்பேஸ் கிடைக்கல.
மூவி ஒருவேளை ஃபுல்லா வந்து நல்லா ஸ்பேசிங்கா போயிட்டே இருக்கு, ஒரு டூ ஹவர்ஸ் டக் டக்குன்னு முடியுதுன்னு இதெல்லாம் தெரியாது.
ஆ.
மூவி லென்த்தியா இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ பின் பாயிண்ட்ஸும் நோட் பண்றோம், எல்லாம் எல்லாமே நெட் பிக் பண்றோம், அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல சாய், நான்லாம் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன் கொஞ்ச நேரத்துல. ஏன்னா எனக்கு ரொம்ப தலைவலிக்க ஆரம்பி I I didn't know what to do because screen was very boring. I can't step out, ஏன்னா மழை வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும். சரி ஓகே இங்கே தூங்குவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஹாஃப் மைண்ட்ல தான் கடைசியில படம் பார்க்க வேண்டியதா இருந்தது. ஃபோர்ஸ் பண்ணி என்னை பார்க்க வச்ச மாதிரி தான் இருந்தது.
நாங்க இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தவங்க மூஞ்சி பார்க்கும்போது நோபடி வாஸ் லைக் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கூட இல்லை, ஓகே சரி போலாம் முடிச்சிட்டேன் மூணு மணி நேரம் will go அன்ற மைண்ட் செட்ல தான் இருந்திருக்காங்க.
யா <laughs> ம்
பட் வெளியே நீங்க சொன்ன மாதிரி வச்சு மழை பெஞ்சிட்டு இருந்தது. லைக் அவ்வளோ தூரம் எஃபெக்ட்ஸ் எடுத்துட்டு போய் பார்த்ததுக்கு ரொம்ப நாள் வெயிட்டிங் மூவி, ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். சரி மாஸ்டர் பீஸாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, டீசென்ட் ஒரு குட் இனஃப் மூவி.
யா யா
அதுக்கும் பிலோவா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா you lose your interest. இப்போ பார்ட் த்ரீக்கு வந்து நம்ம ஹைப் கிரியேட் பண்ணாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் வேற பார்ட் டூ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பார்ட் த்ரீ வந்து என்ன நினைப்பாங்க, ஸோ இதுவும் அதே மாதிரி தான் இருக்க போகுது அந்த மாதிரி நினச்சிட்டு
இருக்க போதோ அப்படிங்கிற ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு. பட் ஸ்டில் நீ பார்த்தனா அந்த ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸோட அந்த ஒரு ஸ்பேஸ்குள்ளாரியே we have a good opinion on three.
ஒரு கிளிம்ஸ் கிளிம்ஸ் மட்டும். Yeah yeah
ஓகேவா? ஸோ ஹோப்ஃபுல்லி அது வந்து that is not disappointing us அப்படின்னு தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும்.
யா வேற வழி இல்லை, we have to hope.
We have to hope for that. ஏன்னா ஆஹ், கண்டிப்பா வந்து டூ வந்து அப்படியே டெலிட்டட் தான். As we said, like as you said, two வந்து டெலிட்டட், அவ்வளவுதான். அது வந்து அப்படியே எல்லாரும் மறந்துடலாம். அது let it be on O T T, let it be on blah blah blah, anywhere people will not sit and watch.
Yeah அந்த படம் வந்து as I said like uh, see as a Kamal ஃபேனா என்னால வந்து ஒரு படம் வந்து பேடுன்னு சொல்ற ம- மனசு வரல. But still end of the day அது ஒரு ரொம்ப ஷார்ட் பேஸ்டா இருக்கு.
ஆமா சார், ரொம்ப மனசு வலிக்கும் அது சொல்லும்போது, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட்
சி ஷார்ட் பேஸ்டா பண்ணிருக்கலாம், ஒரு two hours fifteen minutes, two hours ten minutes அந்த மாதிரி ஷார்ட் எடுத்து முடிச்சிருந்துருக்கலாம்.
சி நம்ம வந்து ரியாலிட்டியும் அக்செப்ட் பண்ணிக்கணும். டூ வந்துட்டு this yes it is not
It is not good, it is bad, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
but yeah Siddharth பார்த்து கொஞ்சம் நல்லா ஜாலியா இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். பீயிங் சித்தார்த் கிரஷ் எங்களுக்கெல்லாம் நல்லா இருந்தது.
யா யா சித்தார்த் அண்ட் அவங்க டீம் was good.
அவரோட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேரிங் வந்து சூப்பர்வா இருந்தது.
Yeah it's real நிறைய ஸ்பேஸ், அந்த நாலு பேருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்கு ஸ்க்ரீன்ல. They had real good time.
ஆமா அவரோட
நான் தான் நினச்சேன் லைக் விக்ரம் மாதிரியே வந்து மெஜாரிட்டி இவங்களே காட்டிட்டு கமலை கொஞ்சமா காட்டிருந்தா கூட பரவாயில்ல. பட் ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் கமல் வராரு, it's full of Kamala தான் இருந்துச்சு.
ம் ஆ, ஆமா
அண்ட் அவரோட ஒவ்வொரு சீனுமே வந்து லெந்தியான சீனா இருக்கு. I think ஒரு சீன் டென் மினிட்ஸ்க்கு மேலே எடுத்திருப்பாங்க, அந்த டென் மினிட்ஸ்மே அங்கே வச்சிருக்காங்க.
இல்ல அதுதான் நமக்கு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா உள்ள ஃபிட் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய இடத்துல வந்துட்டு ஃபிட் பண்ண மாதிரி இருந்தது.
யா யா ஃபோர்ஸ் ஃபிட்டிங்காகவும் இருந்தது.
தெரியல, ஆஹ் ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்தது.
Hope for the best.
But yeah
Utterly disappointed seriously. Maybe வந்து நெக்ஸ்ட் வெர்ஷன் வரும்போது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃப்ரான்ச்சைசி வரும்போது part three it will be good நம்புறோம். சரி, இவ்வளோ பேசியிருக்கோம்.
ம்
மியூசிக் எப்படி இருந்துச்சு உனக்கு?
மியூசிக் அனிருத் யூஸ்வலா ஏஆர் காம்போல தான் இருக்கும். இந்த வாட்டி ஆஹ், Anirudh combo combo was good. Yeah, music usual அனிருத்தோடது வந்து டம்மு டும்முன்னு இருக்கும்.
இல்
அந்த ஒரு இது ஃபீல் இல்லையோ அப்படின்னு தோணுச்சு. உனக்கு?
எனக்கு எப்பவுமே வந்து சங்கர்னாலே ஏஆர் ரஹ்மான், சங்கர்னு பார்த்தாலே ஏஆர் ரஹ்மான்ற பேர் பார்த்து பார்த்து அனிருத் லைக் it's ரொம்ப புதுசா இருந்துச்சு.
ம்
எனக்கு தெரிஞ்சு அந்த தாத்தா வராரு தவிர எந்த சாங்குமே எனக்கு அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் எனக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவா இல்லை.
யா, எனக்கும்
எனக்கு ஏஆர் ரஹ்மான் அது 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 ஃபிக்ஸ் ஆயிடுச்சு மென்டலி. நம்ம ஜீன்ஸ் ஆகட்டும், எல்லா படத்துக்குமே பார்த்தீங்கன்னா அவராதார் சிவாஜி ஆகட்டும், சங்கர்னா ஏஆர் ரஹ்மான் தான்.
ஏ ரஹ்மான். ம்
அது இல்லாம புதுசா அனிருத் வந்தது.
சி ஒரு
I think அனிருத் இண்டிவிஜுவலி நிறைய இப்போ மூவிஸ்க்கு நல்லா பண்ணியிருக்காரு. பட் வேற இன் this particular movie எனக்கு அது இம்ப்ரெசிவாவே இல்லை. எனக்கு தாத்தா வராரு மட்டும்தான் சரி ஓகே, அது ரொம்ப நம்ம திரும்பி திரும்பி நம்ம யூடியூப்ல ரீல்ஸ்ல கேட்டு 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 அது ஓகேவா தோணுச்சு.
ஆஹ் இல்ல, ஆக்சுவலி எனக்கு ஒரு விதத்துல இந்த மூ இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டுக்கு ரஹ்மான் சார் கமிட் பண்ணாதது நல்லா இருந்து பெட்டர்னு தோணுச்சு.
ஓ, சேஃப்னு சொல்றியா?
யா, அவரோட பேர் ஸ்பாயில் ஆகாம இருக்குல்ல அட்லீஸ்ட்.
ஏ ஏ. அதுக்கும் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க ஆக்சுவலி.
அனிருத் அகைன் அனிருத் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு நான் சொல்ல வரல. பட் ரஹ்மான் சாரோடது மியூசிக் வர அளவுக்கு இந்த படத்துல அவருக்கு இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். கரெக்ட் இல்ல?
மேபி என்னோட டேக் என்னன்னா, இது ஏஆர் ரஹ்மான் அவர் பண்ணியிருந்தாருன்னா இதுல இருக்கிற எல்லா சாங்குமே சூப்பரா இருக்கிற சான்ஸ் இருந்திருக்கும். மேபி அது ஒரு எங்கேஜிங் ஃபேக்டர் நமக்கு இருந்திருக்குமோ. பட் அதுவும் இல்லை.
ஆஹ்
எனக்கு ஆக்சுவலி தாத்தா வராரு தவிர எந்த சாங்குமே இம்ப்ரெஸ்ஸே பண்ணல.
ம்
அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் கூட வந்து அந்த ஒரு இப்போ கூட பார்த்தோன்னா அந்த இந்தியன் ஒன் சாங் அங்கங்க ரீல்ஸ்ல பார்த்துட்டே இருக்கும்.
யா, பச்சை கிளிகள் தோளோடு.
அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த மெயின் சாங், அவரோட வெட்டிங் சாங், அந்த சாங்ல வர அந்த பேக்ரவுண்ட் பீஜிங், அந்த ஹம்மிங் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கும்.
மெயின் ஹா
பட் இந்த படத்துல அது மிஸ் ஆச்சுன்னு தோணுச்சு.
ஆஹ் அதே மாதிரி மியூசிக் நம்ம சொன்னோம். சினிமாட்டோகிராஃபி வச்சு பார்க்கும்போது
ஏன் சி that's வந்து ரவிவர்மன் அவர்லாம் நம்ம எங் டாப் ஆச்சு.
சி அவர் வந்து நிறைய படம் வந்து சூப்பர்வா ஃப்ரேம்ஸ் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி இதுலயுமே அவரோட மேக்ஸ் எவ்வளோ எஃபர்ட் போட்டு கொடுக்க முடியுமோ அவர் கொடுத்துருக்காருன்னு தான் நான் ஃபீல் பண்ணேன்.
Definitely. Yeah yeah see, other than நமக்கு இந்த ஸ்டோரி பிடிக்கல, இந்த டைரக்ஷன்ல ஒரு ஃப்ளா இருக்கு தவிர, production values wise, whether it's editing whether it's editing it could have been better. And then when it comes to cameraman cameraman it's fine. In in first song பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரேம்ஸ் அதோட கிராண்டர்லாம் இருந்துச்சு.
yeah
It's all there.
ம் See, நம்ம பேசின அந்த ஒரு Negative பிளேஸ்லயுமே வந்து கேமரா வாஸ் டூ குட்.
It would it would have better.
அந்த சலைவா போறது, அந்த ஆன் ஏர்ல வந்து அவங்க எடுக்கிறது, அந்த அதே மாதிரி வந்து வெளியில வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து camera was super.
Camera work is good.
Yeah, cinematography work.
Camera was good. Cinematography is good.
ஆமா, so it is
Music was என்ன கேட்டா it's very it's it's okay, decent enough, not good, கிரேட்லாம் சொல்ல முடியல.
yeah okay okay தான் எனக்கும்.
Okay okay. So yeah, generally இந்த மாதிரி ஒரு சங்கர் படத்துக்கு நடக்கவே நடக்காது. இப்படிலாம் உட்காந்து நம்ம பேசணும் திங்கே பண்ணல. ஃபர்ஸ்ட் டைம் சங்கர் படம் இப்படி இருக்கேன்னு ஒரு ஃபீலிங் நமக்கு வந்துச்சு.
Yeah, hope for the best.
hope நம்ம இதோட பெஸ்ட்டாக definitely பெஸ்ட்டாக வரும்னு நினைக்கலாம்.
Yeah, பாப்போம்.
யா.
Fingers crossed.